ஜோதிட வாசலின் அன்பான வணக்கம். நம்மளோட ஜாதக கட்டத்துல மூன்றாம் வீட்டில் என்ன கிரகங்கள் இருந்தா என்ன பலன்கள் இருக்குன்றத பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம்.
அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எங்களோட வீடியோ பதிவுகளை உடனுக்குடன் பெற பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.
ஜனன ஜாதகத்தில் லக்னத்திற்கு மூன்றாம் பாவத்தை மூன்றாம் வீடு என்பர். இந்த மூன்றாம் வீட்டின் காரகத்துவத்தையும் அதில் கிரகங்கள் இருந்தால் என்ன பலன்கள் என்பதையும் இப்பொழுது பார்க்கலாம். முதலில் மூன்றாம் வீட்டினை பற்றி பார்ப்போம். மூன்றாம் வீடு இளைய சகோதரத்தை குறிக்கும். ஜாதகர் தைரியமானவரா என்பதை மூன்றாம் பாவத்தை வைத்து தெரிந்து கொள்ளலாம். ஆணின் வீரியத்தை கணக்கிடலாம். காது, தொண்டை, அஞ்சல் வழி தொடர்பு, உயில், பத்திரம், அண்டை வீடு, அண்டை மாநிலம், தாயாரின் விரயம், ஜாதகரின் பரிணாம வளர்ச்சி, கட்ட பஞ்சாயத்து செய்வது, தகவல் தொடர்பு, இப்படி பலவற்றை கூறலாம். மூன்றாம் பாவத்தில் சுபகிரகங்கள் அமர்வதை விட அசுபகிரகங்களான சூரியன், சனி, ராகு, கேது, செவ்வாய் அமர்ந்தால்தான் மூன்றாம் பாவம் பலம் பெறும். மூன்றாம் வீட்டில் அசுப கிரகங்கள் அமர்ந்தால் என்ன பலன்கள் என்பதை இப்பொழுது பார்க்கலாம். முதலாவதாக சூரியன். சூரியன் அமர்ந்தால் தந்தை முன்னேற்றம் அடைவார். ஜாதகர் பலம் வாய்ந்தவர். ஜாதகரால் அடுத்தவர்கள் பலன் அடைவார்கள். நன்றாக உழைக்கக்கூடியவர். கடினமான முடியாத வேலைகளை கூட ஜாதகர் முடித்து விடுவார். அரசியலில் ஜொலிப்பவர். ஆன்மீக தொண்டுக்கு பல உதவிகளை செய்யக்கூடியவர்கள். தொண்டு நிறுவனங்களில் ஆர்வம் இருக்கும். முயற்சிகள் வெற்றி பெறும். பணிபுரியும் இடங்களிலும் உத்தியோகத்திலும் ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்துவார்கள். முதன்மையை விரும்புகிறவர்கள். யாருக்கும் அஞ்சாதவர். சொத்துக்களினால் பல பிரச்சனைகளை சந்திப்பார்கள். அடுத்ததாக செவ்வாய். செவ்வாய் இருந்தால் ஆபத்தான வேலைகளை பயமின்றி செய்வார்கள். செவ்வாய் மூன்றில் தனித்து இருந்தால் காரகோ பாவநாஸ்தி என்று கூறுவார்கள். வண்டி வாகனங்களில் செல்லும் போது அதிவேக பயணம் சாகசம் செய்வதை செவ்வாய் இருப்பவர்கள் தவிர்க்க வேண்டும். சகோதரர்களிடம் சிறு சிறு சண்டைகள் உருவாகும். இவர்களிடம் பேச்சுவார்த்தை செய்வது கடினம். நேராக அடித்தடி என்று இறங்கி விடுவார்கள்.
மறைமுக எதிரிகள் இருப்பார்கள். பணியாளர்களில் முன்னின்று வழி நடத்துபவர், எதற்காகவும் அஞ்சாமல் எதிர்த்து நின்று செயல்படுபவர். வெட்டுக்காயங்கள் அல்லது தழும்புகளை ஏற்படுத்திவிடும். பொறுமை என்பதே இவர்களுக்கு இருக்காது. முன் ஆலோசனைகள் இன்றி செயல்படுவார்கள். வசதி வாய்ப்புகள் இருக்கும். அடுத்ததாக சனி. சனி மூன்றில் இருந்தால் எதையும் நிதானமாக யோசித்து சிந்தித்து செயல்படுவார்கள். சமூக தொண்டு செய்பவர்கள். மறைமுக வருமானங்கள் இருக்கும். உழைப்பால் முன்னேறுவார்கள். பிறந்த இடத்தை விட்டு வெளிமாநிலங்களில் சென்று வேலை செய்வார்கள். பூர்வீக சொத்துக்கள் உள்ளவர்கள். தனிமையை விரும்புகிறவர்கள். தன் கடமைகளை சரிவர செய்வார்கள். பொறுப்புணர்வுகள் அதிகம். உதவிகள் பல புரிவார்கள். பேச்சுவார்த்தை மூலமே தீர்வு காண்பார்கள். சட்ட சிக்கலை சந்திப்பவர்கள். பழமையை மறவாதவர்கள். அடுத்ததாக ராகு. மூன்றாம் வீட்டில் ராகு இருந்தால் தந்தையுடன் ஒத்து வராதவர், திறமை உள்ளவர்கள், வேகத்தன்மை அதிகம் இருக்கும், முயற்சிகள் கைகூடும், இளைய சகோதரர் வாழ்வில் முன்னேற்றம் இருக்கும், போட்டி மனப்பான்மை உள்ளவர்கள் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு எந்த வழிகளையும் பயன்படுத்துவார்கள். பேராசைகள் தோன்றும். நண்பர்கள் அதிகம் பெற்றவர்கள். கணினி துறைகளில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். அமானுஷ்ய சக்திகள் இருக்கும். அதிர்ஷ்டம் நிறைந்தவர்கள். உயர்ந்த லட்சியங்கள் உள்ளவர்கள். அடிக்கடி கோபம் வந்து போகும். கலாரசிகன் என்றும் சொல்லலாம். பெரிய நிறுவனங்களிலும் பெரிய தொழிற்சாலைகளில் பணிபுரிபவர்கள். அடுத்ததாக கேது. மூன்றாம் வீட்டில் கேது இருந்தால் தைரியமானவர்கள். தெய்வ காரியங்கள், ஆன்மீக பணிகளில் ஈடுபட்டு பணம் சேர்ப்பவர்கள். எதிலும் தீவிரமாக செயல்படுவார்கள். சட்டவிரோத செயல்களில் ஈடுபாடு அதிகம். பில்லி, சூனியம், செய்வினை போன்றவற்றில் அதீத நம்பிக்கை உடையவர்கள். மறைமுகமாக பல செயல்களில் ஈடுபடுவார்கள். சகோதரர் பிரச்சனை இருக்கும். கடன் பெறுவதற்கும் அஞ்ச மாட்டார்கள். சூழ்நிலைக்கு ஏற்றவாறு செயல்படுவார்கள். பொய் அதிகம் பேசுவார்கள். அரசியலில் ஆர்வம் உள்ளவர்கள். சிலர் முற்போக்கு சிந்தனையாளராக இருப்பார்கள். இதுல முக்கியமான குறிப்பு என்னன்னா, மூன்றாம் வீட்டில் உள்ள கிரக சேர்க்கை இருந்தால் பலன்கள் மாறுபடும். நம்மளோட ஜாதகத்துல மூன்றாம் வீட்டுல என்ன கிரகம் இருந்தா என்ன பலன் இருக்கும்ன்றத பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்த்தோம். இந்த வீடியோவை லைக் பண்ணி உங்க நண்பர்களிடமும் ஷேர் பண்ணுங்க. அப்படியே மறக்காம உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவு பண்ணிடுங்க. நன்றி.